அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்கள் குபேந்திரன். இப்போ இந்த ranking list, final rank list வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும். TNPSC யில் வந்து பார்த்தீங்கன்னா Group 4 prepare பண்ணுறவங்களுக்கு ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று 5/1/2024. ஸோ என்ன அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பிசி இருக்கீங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேட்டகரியில் இருப்பீங்க. பிஎஸ்டிஎம் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிஎஸ்டிஎம் இல்லை, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியரும் இல்லை, சீனியரும் இல்லை, STENO டைப் முடிச்சாதான் ஸ்டெனோவே வரும். ஸோ அதுவும் இல்லை, எதுவுமே இல்லாமல் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4ல எவ்வளோ மார்க் எடுத்தா கிளியர் பண்ண முடியும்? நான் கொஸ்டின் வச்சு உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த இதில் ஃபுல்லாக பாருங்க. மொதல் ரெண்டு லிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இதில். ஓகே, அது சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு மூணு லிஸ்ட்டாக ஃபேஸ் ஒன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் தனியாகவும், விஏஓ அதுக்கு தனியாகவும், ஸ்டெனோவுக்கு தனியாகவும் வந்து வந்திருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. கவுன்சிலிங்கே மூணு தான் நடந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் டைப்பிஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது டைப்பிஸ்ட் இது வந்து STENO டைப்பிஸ்ட். ஓகேயா, STENO டைப்பிஸ்ட்னு சொல்லும் போது, ஏன்னா இங்க பாருங்க, STENO வந்து இங்கிலீஷும் வச்சிருக்கிறாங்க, தமிழும் வச்சிருக்கிறாங்க. ஓகேயா, ஷார்ட் ஹேண்ட் இது வந்து எஸ்ஹெச்னா ஷார்ட் ஹேண்ட். ஓகேயா, சுருக்கெழுத்துன்னு சொல்லுவாங்க. இது தமிழும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வேற, ஃபீமேல். ஓகேயா, ஃபீமேல் 1998 தான் அவங்களோட date of birth. Date of birth பார்ப்பாங்கப்பா. Date of birth வச்சு உங்களுடைய ரேங்க் மாறும். நல்லா கவனிச்சுக்கோங்க, டேட் ஆஃப் பர்த் வச்சு உங்களுடைய ரேங்க் மாறும். ஸோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான் இது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் கட் ஆஃப் என்ன சார், கட் ஆஃப் என்ன சார்னு எக்ஸாம் முடிஞ்ச கையோடு கேட்பீங்க. கட் ஆஃப் என்னன்னு ஃபைனலா இப்பதான் தெரிஞ்சிருக்கு. ஓப்பனா பாருங்க, இப்பதான் 5/1/2024 தேதி தான் தெரிஞ்சிருக்கு. ரைட்டா? எக்ஸாம் நடந்தது வந்து எப்ப அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க, 24/7/2022. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வருது கட் ஆஃப் என்ன, ஒரு வருஷத்துக்கு மேல கட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா கட் ஆஃப்னு பார்த்தா உங்களுக்கு இப்ப வந்து ஃபர்ஸ்ட் டாப் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவர் I think Bala அப்படின்னு நினைக்கிறேன், பேரு மறந்து போச்சு. 187 கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்காரு. போட்டு எந்த பிஎஸ்டிஎம் கிடையாது, எந்த ஸ்பெஷல் இதுவும் கிடையாது. ஓகேயா, எம்பிசி ஆர் டினோட்டிஃபைடு காஸ்ட் அது கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாரு, மேல். ஓகே, தம்பி வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாரு. 1997 டேட் ஆஃப் பர்த். ஓகே, 7ஆம் மாசம்.
சரியா? 280.5 வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்ததுனால இவர் வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 187 கொஸ்டின் சரியா அடிச்சு வாங்கியிருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து STENO கிரேடு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 249. இது வெறும்னு சொல்ல முடியாது, இதுவே ஒரு நல்ல மார்க் தான். 166 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கிறாங்க BC female. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே கொஸ்டின்ஸ் தான், ஆனா உங்களுக்கு ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரேங்க் போயிருக்கு. ஏன்னா மேல் ஃபீமேல் அப்படிங்கிறதுனால. ஓகே, இவங்க PSTM வாங்கல. Okay, PSTM special category PSTM இல்லை, ரைட். ஸோ இவங்க இப்ப சப்போஸ் வந்து இவங்களுக்கு PSTM, இப்ப மேலுக்கு வந்து இப்ப PSTM இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்க முன்னாடி போயிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து மேல போயிருப்பாரு, ஃபீமேல் வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்திருப்பாங்க, இந்த பொண்ணு வந்து கீழே வந்திருப்பாங்க. காரணம் என்னன்னா பிஎஸ்டிஎம்ங்கிறது ஆட் ஆகுது. ஸோ அப்போ அது மேல போகுது, ரைட்டா உங்களுக்கு? ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், ஜென்ரல்ல சொல்றேன். ஜென்ரல்ல வந்து பிசிலேயே ரொம்ப கம்மியா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பிசின்னு சொல்லும் போது ஒரு 6000 வேக்கன்சி, 6000 மன்னிக்கணும், 6000 இது நம்ம கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் அது திருப்பினது என்னாச்சுன்னு தெரியல, அது ஆன்லைன்ல பண்ணதுனால கிராஷ் ஆயிடுச்சு. உங்களுக்கே நீங்களே பாக்குறீங்க. சரி, இப்போ நான் சொல்றேன், சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், ரைட்டா? ஸோ இப்போ எல்லாமே அழிஞ்சு போயிருக்கோம், பரவாயில்ல, நான் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு கிளாஸ் இருக்கு 4 மணிக்கு, ரைட்? இதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து வீடியோ பண்றோம். கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கு. இருந்தாலும் நான் இங்கே வந்து என்ன சொல்ல வந்தேங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே வந்து இதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்னு இருக்கா? பிஎஸ்டிஎம்முக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வர ஆரம்பிச்சிருக்கும். ஓகே, இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி, ரைட்டா? 250.5. ஸோ ரைட், ஸோ இங்கிருந்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது லோயர் விஷன் நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து நிப்பாட்டிக்கிறேன், இதோட வந்து நிப்பாட்டிக்கிறோம், ரைட்டா? இதோட நிப்பாட்டிக்கிட்டு இதுக்கு மேல இருக்கிறவங்க தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் பிசி அப்படின்னு இருக்கு. ஸோ இங்க பாருங்க பிசி. இங்க வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். இது எழுதி வச்சிருந்தேன், எல்லாமே வந்து போயிருச்சு, ரைட்டா? ஸோ நம்ம ராசி தான் உங்களுக்கே தெரியும்ல. ஸோ ரைட், ஸோ 2000ஆம் ஆண்டு ஒரு தம்பி வந்து 31 ஜனவரி 2000ல பிறந்திருக்காப்புல. ஸோ பிசி தான் அவர் கேட்டகரி, மேல், PSTM கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை, ரைட்டா? ஸோ அவருடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 250, 250.50. ஸோ அப்படின்னா வந்து எவ்வளோ கொஸ்டின் எடுத்திருக்காருன்னா 167 கொஸ்டின், கிட்டத்தட்ட 167 கொஸ்டின். ஓகேயா? ஸோ இப்போ 167 கொஸ்டின் எடுத்திருக்காரா? இப்போ அடுத்தது பாருங்க, நான் வந்து ஏன் டேட்டா ஆஃப் பர்த்தும் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன்னு சொல்லிட்டு, அதே பிசி வந்து பார்த்தீங்கன்னா மேல எங்க இருக்காருன்னு பாருங்க. பிசி மேல், பிசி மேல் வர்றாரா பாருங்க, இது பிசி மேல் தான், அதே மார்க் தான் 250.5 ரைட்டா? அதே மார்க் தான். இங்க ரெண்டு பேரையுமே கம்பேர் பண்ணுங்க, அதே மார்க். ஓகேயா? ஆனா இவர் வந்து I think September மாசம் பிறந்திருக்காரு. பிசி மேல், பிஎஸ்டிஎம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவருக்கும் பிஎஸ்டிஎம் இல்லை. 167 கொஸ்டின் தான். ஸோ இப்போ இவர் மேபி வந்து ஒரே நாள்ல கூட வந்து கவுன்சிலிங் போயிருக்கலாம். நீங்க கவுன்சிலிங் லிஸ்ட்டை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நாள்ல போயிருக்கலாம், இல்லைன்னா ஒரு நாள் முன்னாடி போயிருக்கலாம். What ever, இவருக்கு முன்னாடி இவர் போயிருக்காரு. அதுவும் எப்படி 4 மாசம் கேப்ல, 10, 11, 12, 3 மாசம், 3 4 மாசம் ஜனவரியும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா லாஸ்ட் வந்துருச்சு, ஜனவரி கடைசி வந்துருச்சு. 4 மாசம் கேப்ல பிறந்ததுனால இவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி கவுன்சிலிங் போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் அடுத்த நாளோ இல்லைன்னா ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கலாம். ஸோ தெரியல, அவங்க அது வந்து அவங்க ரிமைல் பண்ணாதான் இருக்கு. இல்லைன்னா நம்ம வந்து கவுன்சிலிங் லிஸ்ட்டை உள்ளக்குள்ள போய் பார்க்கணும், அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஆனா நம்மளுடைய நோக்கம் அது கிடையாது. இந்த டேட் ஆஃப் பர்த் வச்சும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் இவர் வந்து 1999 இல்லாம 1992 பிறந்திருந்தாருன்னா இன்னும் மேல போயிருப்பாரு, இன்னும் வந்து மேல வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சொல்லப்போனா இந்த ரேங்க் வந்து கூடி இருக்கும். சப்போஸ் வேற யாராவது வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மும் இல்லாம பிசிலேயே வந்து பாத்தீங்கன்னா மேலா இருந்து பிஎஸ்டிஎம் இல்லாம வேற யாராவது இருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவர் மேல போயிருப்பாரு. ஓகேயா? ஸோ ஃபீமேல் வந்து பாத்தீங்கன்னா இங்க பிசியில இதுதான் மார்க், அதுவும் அதே சேம் மார்க் தான், 167 தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. 167 கொஸ்டின் தான் சேம் பிசியில பெண்கள் பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஏஜும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, அவங்களோட ஏஜும் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. ரைட், 1999ல. ஓகே, ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான டைப்பிங் முடிக்கல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா STENO முடிக்கல, இந்த மாதிரி எந்த சலுகையுமே இல்லாம வாங்கியிருக்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம கற்பதேஸ்ல கட் ஆஃப் அப்படிங்கிறதே ஒரு மாயை. அது வந்து எக்ஸாம் முடிச்ச கையோட உங்களால சொல்ல முடியாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா இப்ப சொல்ல முடியும், இப்பதான் நமக்கு உறுதியாவே தெரியுது. சரி, இதை வச்சு நம்மளால அடுத்த வருஷம் கட் ஆஃபை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, கட் ஆஃப் அப்படிங்கிறது எப்படி வருது? ஓகேயா? ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேக்கன்சி, எத்தனை வேக்கன்சி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, வேக்கன்சி நம்பர்ஸ். ஓகேயா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் வந்து எவ்வளவு ஹார்டா இல்ல வந்து ஈஸியா இல்ல மீடியமா இருக்கா, அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அண்ட் வந்து எத்தனை பேர் கேட்டகிரி, எத்தனை பேர் வந்து போட்டிட்டு இருக்காங்க. ஓகே, நம்பர் ஆஃப் கேண்டிடேட். அந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ல இப்ப இந்த தடவை வந்து நல்லா படிச்சு கிடைச்சிருக்காது 2022 எக்ஸாம்ல. ஸோ அப்ப 2024ல எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா முட்டி மோதி பண்ணுவாங்க. ஸோ அப்ப எப்படியும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காருல்ல, தம்பி எடுத்தாருல்ல, இவரை விட கூட. ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட் மார்க்னு சொல்லும்போது இவர் கிட்டத்தட்ட 187 வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஓகேயா? ஸோ 187 வாங்கியிருக்கும் போது இவரை விட கூட 190 ஒருத்தன் வந்து அடுத்து வாங்குறாருன்னா 190, ஏன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வந்து 187பா, பிஎஸ்டிஎம் இல்ல, எதுவுமே இல்லை. ஓகேயா? விஏஓ வாங்கியிருக்கிறாரு, ரைட்? விஏஓ வாங்க முடியும் இவரால. ஓகேயா? ஸோ இப்ப 190 வாங்குறாங்க 2024லன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து டஃப் கொடுத்து பண்றாரு. ஸோ அப்ப கட் ஆஃப் வந்து ஏறும். இப்ப நான் சொன்ன இந்த அடிப்படையில தான் கட் ஆஃப் ஏறும். அப்ப ஈஸியாவே இருந்தும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்கேஜ் ஆறவங்க எல்லாம் நல்லா படிச்சு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா உள்ளக்குள்ள போகும்போது கட் ஆஃப் இன்க்ரீஸ். கொஸ்டின் கஷ்டமாவே இருந்தும் அந்த வேலிடேட் கேண்டிடேட்டோடைய மனநிலை பொறுத்தும் அது வந்து மாறுது. ஓகே, இப்படி நிறைய கேட்டகரி இருக்கு. ஸோ இதுல ஒரு சாஃப்ட்வேர் வச்சு தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிசர்வேஷன் எல்லாம் போக நமக்கு இந்த மாதிரி கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எதுவுமே இல்லாம ஒரு சின்ன இன்ஸ்டியூட்னால, நான் சின்ன இன்ஸ்டியூட்னு எப்படி சொல்லுவேன்னா TNPSC யோட கம்பேர் பண்ணும்போது, TNPSC கையில் ஒரு டேட்டா இருக்கும்ல, அதோட கம்பேர் பண்ணும்போது நீங்க தமிழ்நாட்டுல வந்து 50 இன்ஸ்டியூட் வச்சுக்கோங்க, 100 இன்ஸ்டியூட் வச்சுக்கோங்க, டிஸ்ட்ரிக்ட் ஒரு இன்ஸ்டியூட் வச்சுக்கோங்க, பிரான்ச் வச்சுக்கோங்க, மேட்ரு கிடையாது. ஓகேயா? ஸோ நீங்க எவ்வளவு ஃப்ரீ கிளாஸ் போட்டுக்கோங்க, எல்லாமே ஹால் டிக்கெட் இது பண்ணாலும் இவங்க கையில இருக்கிற அளவுக்கு 100% டேட்டா யார்கிட்டயுமே இருக்காது. TNPSC கிட்ட இருக்கிறதோட கம்பேர் பண்ணும்போது இருக்காது. பட் தோராயமா இருக்கும். ஸோ அப்ப அந்த தோராயமா தான் வந்து பாத்தீங்கன்னா 190 + or -, 160 + or -ன்னு சொல்றாங்க. இதுதான் ஓப்பன். இதுல வந்து சிலர் சர்வே மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஒரு மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கூட வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. பட் உண்மையான கட் ஆஃப்ங்கிறது நேத்து தான் வந்து ஆக்சுவலா வந்திருக்கு. Group 4ல நேத்து தான் 5/1/2024 நேற்று தான் வந்திருக்கு. ஓகேயா? ஸோ அப்ப மேல் ஃபீமேல் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கு எந்தவித சலுகையுமே தேவையில்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க டாப்பரா நல்லா படிக்கிறீங்களா, வயசும் பாருங்க 97 தான். ஓகேயா? 1997. பிசியில வந்து பாத்தீங்கன்னா பிசியில மேல் எவ்வளவு எடுத்திருக்காரு இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு 276 எடுத்திருக்காரு. 276ன்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து 1.5ல வேணா ஒரு 3 கொஸ்டின் கம்மியா பண்ணியிருக்காரு. ஓகேயா? ஸோ 3 கொஸ்டின் வரும். ஓகேயா? 134. ஓகே, அவ்வளவுதான். மேல்ல வந்து பாத்தீங்கன்னா 184 பிசியில வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருந்தா வருது. ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் ரேங்க் நம்ம சொல்லிட்டோம். ஓகே, டாப் ரேங்க் வந்து 187. ஸோ அப்ப பிசி எம்பிசி இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்சி இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குறைஞ்சது பட்சம் எவ்வளவு எடுத்த மார்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா பிசி எம்பிசி பிசி இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்க வேண்டிய மதிப்பெண் 167 எடுத்தா போதும். 167 எடுக்கணும். கொஸ்டின்ஸ் நான் மார்க் சொல்லல, கொஸ்டின். அப்ப பிசிஎம் எவ்வளவு எடுக்கணும், அதாவது முஸ்லீம் பிசிஎம் எவ்வளவு எடுக்கணும்னா 160 எடுத்தாலே போதும். 160 கேள்விகள் சரியா, 200க்கு 160. அப்ப ஸ்கெடியூல் கேஸ்ட் எஸ்சிக்கு எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டா 164 கேள்விகள் சரியாக அடிக்க வேண்டும். எஸ்சிஏக்கு எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டா, நான் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சதுனால சொல்றேன், 162 கொஸ்டின். ஓகே, அப்ப எஸ்டி ஸ்கெடியூல் ட்ரைப் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டா 160. நல்லா கவனிங்க, நீங்க வந்து நினைப்பீங்க சார் எஸ்டிக்கும் பிசிஎம்முக்கும் ஒரேதா அப்படின்னு கேட்டா ஆமாப்பா. அதாவது மினிமம், இது மினிமம் கேரண்டிக்கானது, இதுக்கும் கீழே வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த நான் சொல்லியிருந்தேன்ல, இங்க சம் ஸ்பெஷல் கேட்டகரி, இது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன், பிஎஸ்டிஎம் இருக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கு, அப்புறம் பிஎஸ்டிஎம், இதெல்லாம் வந்து மாற்றுத்திறனாளிகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வருது. ஹெச்ஐ இந்த மாதிரிலாம் கொடுத்ததெல்லாம் வருது. ஸோ அதனால நான் வந்து இதை சேர்க்கல, இதுக்கு கீழே நான் போகவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு மேலதான் நான் பார்த்திருக்கேன். இந்த எல்வின்னு போட்டிருக்கல, இதுக்கு மேலதான் நான் பார்த்திருக்கேன், 5185க்கு மேலதான். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்க பாருங்க, இந்த இதெல்லாமே ரேங்க், இதெல்லாமே ரேங்க், இவங்க எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்கு. ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் வச்சு பார்க்கும்போது சும்மா ஒரு 134 எடுத்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ இப்போ 134னா எவ்வளோ சார் கொஸ்டின் இவங்க போட்டிருப்பாங்க? 134.5. ஓகே, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றையில நீங்க வகுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 மார்க் வரும். ஓகே, 90 போட்டா கூட போதும். அதாவது இந்த இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டட் விடோ 90 கேள்விகள் போட்டிருந்தா கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்குள்ள போயிருக்கிறாங்க. எஸ்சிஏல வர்றாங்க, பிஎஸ்டிஎம் இருக்கு, distributed widow female, distributed widow நல்ல ஃபீமேல் தான். ஓகே, ஸோ 1989 இவங்க வயசே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வயசு ஆயிடுச்சு. ஓகே, 35 வயசுக்கு மேல. ஸோ அதனால 134.5 அப்படின்னு சொல்லும்போது 90 மார்க், எக்ஸாக்டா 90, எக்ஸாக்டா இல்ல, கிட்டத்தட்ட 90 மார்க், 90 கேள்விகள், மன்னிக்கணும், 90 கேள்விகள் போட்டிருந்தா வருது. இப்ப 90 கேள்விக்கு மேல இருந்தாங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வேலை உறுதி. அதாவது 200க்கு 90, ரைட்டா? ஸோ அப்ப இந்த மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு இதாயிருச்சு போல. நான் எடுத்து வச்சிருந்தேன், இதுவும் கிராஷ் ஆயிருச்சு, அது என்னன்னு தெரியல. நான் தான் சொல்லியிருக்கேன், எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம், அது கிராஷ் ஆயிருச்சு. சரி, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 249 உங்களுக்கு வந்து STENO வச்சிருக்கிறாங்க, ஷார்ட் ஹேண்ட், அதாவது ஷார்ட் ஹேண்டு தமிழ் இங்கிலீஷ் வச்சிருக்கிறாங்க, அதுவும் சீனியர் கிரேடு, டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் கிரேடு வச்சிருக்காங்க. இதுல ஏதாவது ஒண்ணு ஜூனியர்னா கூட நீங்க இங்கேயே பாருங்க, எல்லாமே சீனியர் கிரேடு தான், எல்லாமே சீனியர் கிரேடு தான். எங்கேயாவது ஜூனியர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இருக்கு, அதையும் நான் பார்த்து பார்த்து தான் வச்சிருக்கேன். ஜூனியர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா எஸ், ஏன்னா சிலர் வந்து சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ஹையர் இருக்கு சார், ஆனால் தமிழ் வந்து லோயர் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக இருக்கு. ஆனால் உங்களுக்கு ரேங்கிங் பாருங்க எவ்வளோ தள்ளி போகுதுன்னு சொல்லி. எல்லாமே சீனியர் கிரேடு தான். ரேங்கிங் ரொம்ப தள்ளி போயிருக்கும். பார்க்கலாம் ரேங்கிங் எல்லாம். ஆனா இருக்கு இருக்கு ஜேஜின்னு போட்டிருக்கோம், ஜூனியர் கிரேடு அப்படி சொல்லி ஜேஜின்னு போட்டிருக்கோம். பார்த்ததாக, ஏன்னா தமிழ்ல தான் பார்த்தேன், டைப்பிஸ்ட் தமிழ்லயே தான் பார்த்தேன், ஜேஜின்னு போட்டிருந்துச்சு. ஓகேயா, எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து என்னன்னு தெரியல, நெட்டு போச்சா இல்லை ஏதாவது ப்ராப்ளமானு தெரியல, கிராஷ் ஆகி உக்காந்து. சரி பரவாயில்ல. ஸோ ஆனால் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு தடவை உள்ள போய் செக் பண்ணுங்க. லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த பாருங்க ஜேஜி இருக்கா. ஸோ அப்போ அந்த ஜூனியர் கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தவங்க யாரு, இவங்கெல்லாம் வந்து நான் டைப்பிஸ்ட் மட்டும் ஜேஜியை சொல்றேன். ஓகே, டைப்பிஸ்ட் வந்து ஒரு மேல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன்தான், 2002 தான் வந்து அவரோட டேட் ஆஃப் பர்த் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது 139 வந்து எடுத்திருக்காரு. 139 மார்க் அப்படின்னு சொல்லும்போது 1 92 92 எடுத்திருப்பாருப்பா. 92 மார்க், 92 கொஸ்டின். ஓகே, ஸோ இப்படி பார்த்தோம்னா 92 கொஸ்டின், 92 கொஸ்டின் அடிச்சிருப்பாரு. ஓகேயா, மார்க்கெல்லாம் வருதுன்னு தான் எனக்கு தெரியல. ஓகே, 92 கொஸ்டின், 92 கொஸ்டின் போட்டு மேல் பிசிஎம்ல இருக்காரு, முஸ்லீம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் கீழே இவங்களுக்கு வந்து இது பண்ணப்பட்டிருக்கு. ஓகேயா, ஸோ அதுக்கப்புறம் சிலது ப்ரொவிஷனலி அட்மிட்டட், அப்புறம் வந்து டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த hash symbol, at symbol, asterisk symbol, ஆஸ்ட்ரிக்னா நட்சத்திரம், இதெல்லாம் போட்டால் வந்து ப்ரொவிஷனலாக அட்மிட் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் டாக்குமெண்ட் வந்து இன்னும் வெரிஃபை ஆகலை வச்சிருக்காங்க போல இருக்கு. அதை வந்து கொடுக்கறதுக்காக வெயிட்டிங்ல வச்சிருக்காங்க. சரி, ஸோ இப்போ நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன் என்னென்ன வேணும், எவ்வளோ மார்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ அப்போ பிசி அப்படின்னா வந்து நமக்கு கட்டாயமா ஒருத்தர் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டியில இருக்கிறாரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 167 குறைந்தபட்சம் வாங்கணும். ஓகே, பிசிஎம்ல இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா பிசிஎம்ல இருக்கிறவங்க 160 எடுத்தா போதும். எஸ்சியில இருக்கிறவரு 164. கேள்விகள் இதெல்லாமே கேள்வி. எஸ்சிஏ வந்து 162, எஸ்டினா வந்து 160. ஓகே, ஸோ அப்ப எல்லாருமே வந்து ஒரு 160 167 அந்த ரேஞ்சில் இருக்கா. ஸோ அப்ப நம்ம டார்கெட் எவ்வளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா டார்கெட் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமா 175க்கு மேல வச்சே தீரணும்.
ஓகேயா? சொல்லப்போனா இன்னும் இலக்கை எட்டி 180 பக்கத்துல வச்சீங்கன்னா, ஒரு 10 கொஸ்டின்ஸ் கூட வச்சீங்கன்னா டாப்பர் பக்கத்துல போயிடலாம். நான் நம்மளுடைய இலக்கெல்லாமே இந்த டாப்பரை பீட் பண்ணணும். நம்ம தம்பி வந்து எடுத்திருந்தாருல, டாஃப் அகாடமின்னு நினைக்கிறேன். ஓகேயா? ஸோ அவர் எடுத்திருந்தாருல, இவரை விட கூட எடுக்க ட்ரை பண்ணணும். இவரை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு இவரை விட 187 கேள்விகளை விட அதிகமா எடுக்கணும். 190 வைங்க, சிறந்தது. இல்ல அது என்ன சார் கஞ்சத்தனம், 200க்கு 200 வைக்க முடியுமானா முடியாது. ஆனா நீட் தேர்வுகள்ல பண்றாங்க, நிறைய எக்ஸாம்ல அவுட் ஆஃப் எடுக்கிறாங்களே, போட்டி தேர்வுகளே அவுட் ஆஃப் எடுக்கிறாங்க. அப்ப ஏன் முடியாது? தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 100 எடுக்கணும். மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 25க்கு 25 எடுக்கணும். ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 75க்கு 75 எடுக்க முடியாட்டியும் 70வது எடுக்கணும். அப்ப 195 டார்கெட், 195 டார்கெட் வச்சீங்கன்னா கண்டிப்பா 170 உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை உறுதி. இதுதான் சொல்ல வர்றேன். ஓகே, ஸோ நம்ம எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Thank you so much. வேற ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. அதே நேரத்துல பேட்சஸ் இலவசமாவே வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள் ஒரு 2 வாரம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து மேக்ஸ் கிளாஸ் இருக்கு, பார்க்காதவங்க பாருங்க. நன்றி.